மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களோட பண தேவை அதிகரித்திருக்கு. ஸோ நம்ம ப்ரொப்போஸ் பண்ணுறோன்னா, GST back to மறுபடியும் 7%க்கு வரணும்னு நம்ம ப்ரொப்போஸ் பண்ணுறோம். அது GST 9%லேருந்து 7%க்கு வந்ததுன்னா உடனே மக்களோட பாக்கெட்டில் வந்து காசு போயிடும். ஸோ அதுதான் நம்ம வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறோம். மற்றது வந்து சிங்கப்பூரர்கள் அவர்களுடைய தேசத்தில் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாக இருக்கணும். மெனி சிங்கப்பூரியன்ஸ், அநேக சிங்கப்பூரர்கள் அவர்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாக இருக்கிறான்னு ஒரு உணர்வு இருக்குது. அந்த உணர்வை நம்ம எடுத்து போகிறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கணும்.
இன்னைக்கு தேர்தல் ஆரம்பித்து நடக்க போகுது. அதுக்கான போட்டிக்காக எல்லா இடங்களையும் போய் மக்களோட கலந்து பேசுவோம். இது வந்து இப்போ தேர்தல் வர்றது மட்டும் செய்கிற வேலை இல்லை. இப்போ மட்டும் ஆரம்பித்தா மக்களுக்கு வந்து என்ன தேர்தல் டயத்தில் வந்து பேசுகிறீங்கன்னு கேட்பாங்க. இது வருஷா வருஷம், நாளுக்கு நாள், மாதம் மாதம் நாங்கள் போய் ஒவ்வொரு ஹவுஸ் விசிட்ஸ் பண்ணுறது, மார்க்கெட் விசிட்ஸ் பண்ணுறது. வார வாரம் என்னைய மார்க்கெட்டில் மக்கள் பார்ப்பாங்க. என்னுடைய டீம்ஸ்லாம் ஹவுஸ் விசிட்டுக்கு போகும். ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து மீட் the people session வச்சுருப்போம். என்னுடைய எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே மாதிரி ரொம்ப மக்களுக்காக உழைச்சா தான், நல்ல முறையில் உழைச்சா தான் மக்கள் வந்து அதை வந்து பார்த்து சரி இது வந்து இந்த இவங்களுக்கு நம்ம ஓட்டை கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் 30 வருஷத்துக்கு மேலே, நான் இங்கே 37 வருஷமாக இருக்கிறேன், 30 வருஷத்துக்கு மேலே மக்களுடைய நம்பிக்கையை அந்த வகையில் தான் பெற முடியும். அந்த மாதிரி மக்களுடைய அவங்களுடைய குறைகளையும் கேட்டுக்கோணும், அவங்களுக்கு என்ன ரொம்ப பெரிய கன்சர்ன்ஸாக இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோணும். இப்போ பார்க்க போனால் வேலை, உலக பொருளாதார நிலைமை, அது வந்து சிங்கப்பூரை எப்படி பாதிக்கும், அவங்களுடைய வேலையை எப்படி பாதிக்கும், அவங்களுக்கு வேலை இருக்குமா, இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இளையவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அந்த கவலை இருக்குது. அந்த கவலைகளை நம்ம தேசிய அளவில் பிரதமர் சொல்லியிருக்க மாதிரி நம்ம வந்து பார்க்கணும், அதுக்கான யுக்திகளை கையாளணும். அதே சமயத்தில் இங்கே நீ சூன் வட்டாரத்தை பார்க்குறது நாமளும் மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு பல திட்டங்களை வச்சுருக்கோம். பண உதவியும் இருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து தேசிய அளவில் வவுச்சர்ஸ் வரப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பல்லாயிரக்கணக்கில் பணம் வவுச்சர்ஸு, காசோலை அந்த மாதிரி வருது அடுத்த சில மாதங்களில். அதையெல்லாம் எடுத்து கூறி பயப்படாதீங்க, எப்போவும் அரசாங்கம் உங்கள் பக்கத்தில் இருக்கும், எல்லாருக்கும் உதவி பண்ண, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த இக்கட்டான நிலைமையிலேருந்து வெளிவருவோம். ஏன்னா அமெரிக்காவில் ஆரம்பித்த அந்த இக்கட்டான நிலைமை உலக பூராத்தையும் நம்மளையும் பாதிக்கும். நம்ம ஒன்று சேர்ந்து அதை வந்து நம்ம கட்டாயம் இதுலேருந்து மீள்வோங்கிற ஒரு உறுதியோடு நம்ம செயல்படணும். அந்த உறுதியை எடுத்து கூறணும். நீ சூனில் என்னென்ன செய்ய போகிறோம், இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம்னு மக்களுக்கு தெரியும். என்னென்ன இன்னும் மேம்படுத்த போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம், அதையெல்லாம் எடுத்து கூறணும். அதெல்லாம் நம்ம பண்ணுவோம்.